எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ராகி மாவில் வந்து இனிப்பு களி கலர போகிறோம், கருப்பட்டி போட்டு. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாதாரணமாக நான் வெறும் களி கலரி குழம்பு வைப்போம். இது வந்து இனிப்பு களி, கருப்பட்டி போட்ட இனிப்பு களி கலரலாம். அடுப்பு பற்ற வைக்கிறேன், தண்ணி காய வைக்கிறதுக்கு. அடுப்பு பற்ற வச்சு சட்டி அடுப்பில் வைக்கலாம். சட்டி நல்லா பற்றிடுது. சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம் தண்ணி காய வைக்கிறதுக்கு. தண்ணி 3 கப்பு ஊற்றிக்கலாம். போதும், தண்ணி காயிட்டு தீயை நல்லா எரிச்சுடலாம். சட்டி வச்சு மூடி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். கலர்றதுக்கு வந்து கடலக்கொட்டை உள்ள போட்டுக்கலாம். அதுக்கு வந்து கடலக்கொட்டை சுத்தம் பண்ணுறேன். அரை கிலோ மாவுக்கு ஒரு சில்லு கருப்பட்டி வாங்கிட்டு வந்துக்கிறேன். இது வந்து அருவாமனையில் சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்து அப்புறம் போட்டோம்னா நல்லா தண்ணி களியில் போடுறது நல்லா கரைஞ்சிக்கு. கிலோ மாவுக்கு இது போகுது. ஒரு கருப்பட்டி போட்டிருக்கிறேன். ஒரு 10-15 மிளகு போடுறேன். வந்து சுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் பாதி போட்டுக்கலாம், தட்டி எடுத்துக்கலாம். பாதி சுக்கு போட்டிருக்கிறேன், தட்டிக்கலாம் நல்லா. போது தட்டி எடுத்தாச்சு. நீ அப்புறம் போட்டுக்கலாம், கடைசியாக போட்டுக்கிறது. இப்படியே இருக்குது. தண்ணி காஞ்சிச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு. மாவு கொட்டி கலரிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரிக்கலாம். அள்ளியே போட்டுக்கலாம் கொஞ்சம்
நான் அப்படியே கொட்டுற மணி கிளறுமா கொண்டா.
கொஞ்சம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. தண்ணியே கொஞ்சம் ஊற்றல, கட்டி ஆயிடுச்சு நல்லா. நீ 2 குச்சி போட்டு கலரிக்கலாம். அப்படி நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுட்டு அப்புறம் நம்ம போடுற பொருள் எல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்.
நீ ஒரு குச்சியில் கலரிக்கலாம். ஒன்று தொடச்சி எடுத்துட்டு இப்படி கலரணும்னா ஒன்று ரெண்டு கட்டி இருந்தால் கூட நல்லா உடஞ்சி வந்துடும். அதுக்கு இப்படி ஒரு குச்சியில் இழுத்து கலர்றது. தீ வந்து இளந்தீ கம்மியான தீயில் வச்சு கலரணும். தீ வசி அடிச்சோம்னா அடியில் தீஞ்சு போயிடும். அதுக்காக மெதுவாக தீ அரிக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்துருச்சு. சுக்கு மிளகுனி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கருப்பட்டி சீவி வச்சது போட்டுக்கலாம். நல்லா இந்த சூட்லேயே கரைஞ்சி போயிடும். லைட்டாக கட்டி இருக்குது, அதுவாக நல்லா கரையுது இருக்கும். கருப்பட்டி போட்டங்காட்டி நல்லா இலக்கமாயிருச்சு. அதே தண்ணி விட்ற மாதிரி வந்துடுது. டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்படி கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுட்டு கடலக்கொட்டை போட்டுக்கலாம். நீ இப்போ கடலக்கொட்டை போடுறோம் பாருங்க, எல்லாம் போட்டு கிளறிக்கலாம். கடலக்கொட்டை போட்டாக்கா அது வேறு தனி டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணி தொட்டு தொடச்சா தான் கையில் ஒட்டாது. அதனால் தண்ணி தொட்டு தொடச்சி எடுத்துக்கலாம்.
களி ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். எல்லாம் சாப்பிடலாம். நாங்கள் எல்லோரும் சாப்பிடலாம். இன்றைக்கி நான் கட்டிக்கிறது என்னோட கல்யாண புடவை. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வெறுங்களி விட சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடலக்கொட்டை போட்டதுக்கு சுக்கு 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 மிளகு போட்டதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்குது. முதல்ல ஏதாச்சும் தீனி வேணும்னாக்கா வீட்டில் ஒன்றும் இல்லைன்னா ராகி மாவு இருந்ததுன்னா இப்படி செஞ்சு கொடுப்பாங்க. இது செய்வாங்க, இல்லை ராகி வடை இந்த ரெண்டு தான் தெரியும். அப்போல்லாம் வேறு எதுவும் தெரியாது எங்களுக்கு. வந்து இந்த மாதிரி செஞ்சு இது இனிப்பு பலகாரம்னு கொடுப்பாங்க எங்களுக்கு. விக்கி கூட நல்லா இருக்க மாட்டேங்குது.